நியூ இயர் அன்றைக்கி செஞ்ச மந்தி பிரியாணி தான் இது. இதனுடைய ஷார்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி, மன்னிச்சிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா மந்தி பிரியாணி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். நான் இதில் எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்கலை. அதே மாதிரி அரிசியும் பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கல. வீட்டில் இருக்கிற அரிசி வச்சே தான் செஞ்சேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். தனியாக அதை வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மந்தி மசாலா வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் தான் சேர்க்கணுன்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் இதில் சேர்த்தேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகுத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கல. இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. மிச்சம் இருக்கிற இந்த மசாலாவில் நம்ம கழுவி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரமாவது ஊறணும். அப்படி இல்லைனா கூட 4 மணி நேரம்னா கூட ஓகே தான். நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்திரத்தில் கீழே வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச சிக்கனை வந்து ஆவியில் வேக விட்டு எடுக்கணும். ஒரு 3/4% வந்து பார்த்திங்கன்னா ஆவியிலே இந்த மாதிரி வேக விட்டு எடுத்துக்கணும். நான் 2 ஸ்பூன் மசாலா தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த சிக்கனையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா அந்த சிக்கன் கூடயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு இந்த மாதிரி குட்டி குட்டிண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச எலுமிச்சை காய் இருந்தது அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் மல்லி சேர்க்கலை, ஸோ நீங்கள் வேணும்னா இதில் சேர்த்துக்கோங்க. மந்தி ரைஸுக்கு கண்டிப்பாக மல்லி வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் ஆவியில் வேக வச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மந்தி மசாலா ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் செக் பண்ணதுக்கப்புறம் இதிலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவி சேர்த்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் நம்ம வந்து இதுக்கு தேவையான சைட் டிஷ் கண்டிப்பாக இது ரெண்டுமே இருக்கணும். மந்தி பிரியாணிக்கு இது இருந்தால் தான் நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ தக்காளி சாஸுக்கு தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் உப்பு, இது மூணுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திங்கன்னா தக்காளி சாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. முட்டை வந்து மயோனைஸ் செய்யறதுக்காக நான் வந்து பச்சை முட்டையில் செய்யலை, வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்த 2 முட்டையோட வெள்ளைக்கரு, 2 பூண்டு, காரத்துக்கு மிளகு, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மயோனைஸும் ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் தம்மு போடுறதுக்கு சோறு ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா நான் சொருவி வச்சுருக்கேன் சும்மா காரத்துக்காக. கலருக்காக நான் மஞ்சத்தூள் தண்ணியில் சேர்த்துட்டு அதை வந்து லைட்டாக வந்து மேலே ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்த சிக்கனையும் வந்து சைடில் நல்லா சேர்த்துட்டு அடுப்பு கறி வந்து சின்னதாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட்டு போட்டு வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டவுட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நானே செஞ்சேன். அதனால தான் நான் வந்து லாங் வீடியோவே எடுக்காமல் ஷார்ட் வீடியோவே எடுத்துட்டேன். ஸோ ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராகவே இருந்தது. அதனால தான் நான் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் இதை. சப்போஸ் உங்களுக்கு யாருன்னா மந்தி பிரியாணி சாப்பிடணும் அப்படின்ற ஏதாவது ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.